மேஷ ராசி பலன். ரிலாக்ஸ் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் நாள். உங்கள் தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்யுங்கள். நீண்ட காலமாக நிதி நெருக்கடியை சந்தித்தவர்கள் இன்று எங்கிருந்தும் பணம் பெறலாம். இது வாழ்க்கையின் பல சிக்கல்களை நீக்கும். உங்கள் அழகான இயல்பும் நல்ல பர்சனாலிட்டியும் புதிய நண்பர்களை உருவாக்கவும் தொடர்புகளை அதிகரிக்கவும் உதவியாக இருக்கும். உங்கள் மனதிற்கு இனியவரை காணலாம் என்பதால் உங்களை வாட்டி வந்த தனிமைக்கு முடிவு ஏற்படலாம். உங்கள் வழியில் யார் குறுக்கிட்டாலும் பணிவுடனும் சார்மிங்காகவும் இருங்கள். உங்கள் சார்மிங் மந்திரத்தின் ரகசியம் மிக சிலருக்கு மட்டுமே தெரியும். இன்று உங்களது துணையுடன் உங்கள் வாழ்க்கையிலேயே மிகவும் இன்பமாக பொழுதை செலவிடுவீர்கள். இன்று இரவு நீங்கள் உங்கள் நெருக்கமானவருடன் ரொம்ப நேரம் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டு இருப்பீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். ரிஷப ராசி பலன். தரக்கூடிய உங்கள் மனப்போக்கு கெட்டதில் நல்லதாக அமையும். ஏனெனில் சந்தேகம், ஊக்கமின்மை, நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை போன்ற கெட்டவற்றில் இருந்து விடுபடுகிறீர்கள். பணிபுரியும் தொழிலில் நிலையான தொகை தேவைப்படும். ஆனால் கடந்த காலத்தில் தேவையற்ற செலவினங்கள் காரணமாக அவர்களுக்கு போதுமானதாக இருக்காது. அபூர்வமாக சந்திப்பவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதற்கு நல்ல நாள். உங்கள் காதல் வாழ்க்கையின் இனிமையான நாளிது. காதலித்து மகிழுங்கள். இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். சில நேரங்களில் அவர்கள் மக்களிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல என்றாலும், இன்று நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியும். காதலும் சுவையான உணவும் திருமண வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கும். இவற்றில் சிறந்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். வியாபாரத்தில் இலாபம் என்பது இந்த ராசியின் வர்த்தகர்களுக்கு இன்று ஒரு கனவாகும். மிதுன ராசி பலன். இன்றைக்கு உடல் நலம் மிகச் சரியாக இருக்கும். இன்று வெறுமனே உட்கார்ந்திருக்காமல் உங்கள் வருமான சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஏதாவது வேலையில் ஏன் ஈடுபாடு காட்டக்கூடாது? பழைய உறவினர்கள் நியாயமற்ற கோரிக்கைகளை வைப்பார்கள். யாராவது உங்களுக்கு அதிர்ச்சி தரலாம், கவனமாக இருக்கவும். பயணம், பொழுதுபோக்கு மற்றும் கூட்டிப்பழகுதல் இன்றைக்கு நடக்க வாய்ப்புள்ளது. உங்கள் துணை கடுமையாக நடந்து கொண்டதால் இன்று நீங்கள் வருத்தமடைவீர்கள். இன்று நீங்கள் அதிகமாக பேசுவதால் உங்களுக்கு தலைவலி ஏற்படக்கூடும். இதனால் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு பேசவும்.
கடக ராசி பலன். பணிவான நடத்தை பாராட்டப்படும். பலர் உங்களை வாயார பாராட்டுவார்கள். இன்று வெறுமனே உட்கார்ந்திருக்காமல் உங்கள் வருமான சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஏதாவது வேலையில் ஏன் ஈடுபாடு காட்டக்கூடாது? நீங்கள் விரும்பும் எல்லா கவனத்தையும் பெறும்போது அற்புதமான நாளாக அமையும். பல விஷயங்கள் வரிசையாக கிடைக்கும். எதை பின்பற்றுவது என்பதில் உங்களுக்கு பிரச்சினைகள் வரும். ஆனந்தத்தை தருவதாலும் முந்தைய தவறுகளை மன்னிப்பதாலும் உங்கள் வாழ்வை அர்த்தம் உள்ளதாக ஆக்குவீர்கள். வாழ்க்கையில் நடக்கும் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்களுக்காக போதுமான நேரம் பெறுவீர்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்ய முடியும். உங்கள் துணையுடன் ரொமான்ஸ் செய்ய இன்று இனிமையான நாள். உங்கள் கவலைகள் இன்று வாழ்க்கையை அனுபவிப்பதை தடுக்கலாம். சிம்ம ராசி பலன். சமீபகாலமாக வெளுப்பான உணர்வு தோன்றினால் இன்றைக்கு சரியா நடவடிக்கைகளும் சிந்தனைகளும் உங்களுக்கு தேவையான நிவாரணத்தை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பணம் தொடர்பான எந்தவொரு பிரச்சினையும் இன்று தீர்க்கப்படலாம். மேலும் நீங்கள் பணத்திலிருந்து பயனடையலாம். நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாள். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். இந்த நாள் உங்கள் காதலின் புன்சிரிப்பில் தொடங்கி உங்கள் இருவரின் இன்ப கனவுகளில் முடியும். நீங்கள் திருமணமாகி குழந்தைகளை பெற்றிருந்தால் அவர்கள் உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்க முடியாததால் அவர்கள் இன்று உங்களிடம் புகார் செய்யலாம். திருமணங்கள் ஏன் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதென்று இன்று நீங்கள் உணர்வுபூர்வமாக தெரிந்து கொள்வீர்கள். ஒரு நல்ல ஆரோக்கிய நிலைக்கு செல்வதன் மூலம் நீங்கள் புத்துணர்ச்சி அடையலாம். கன்னிராசி பலன். மகிழ்ச்சி நிரம்பிய நல்ல நாள். இன்று நீங்கள் மது போன்ற போதைப் பொருட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லையெனில் போதையில் விலை உயர்ந்த பொருட்கள் தொலைந்து போகக்கூடும். அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தன் வாழ்வை விட அங்களை அதிகம் நேசிக்கும் நபரை சந்திப்பீர்கள். உங்கள் குடும்பத்தினர் இன்று உங்களுடன் பல சிக்கல்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சொந்த இசைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் செய்ய விரும்பும் ஓய்வு நேரத்தில் ஏதாவது செய்வீர்கள். தன்னையே அறியாமல் உங்கள் துணை செய்யும் ஒரு விஷயம் இன்று உங்கள் நாளை மறக்க முடியாததாக்கும். உங்களின் உடல் ஆரோக்கியம் இன்று உங்கள் வீட்டின் உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சி தரும். துலாம் ராசி பலன். உடல் நலம் நன்றாக இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மூத்தவர்களிடமிருந்து பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்து எந்த ஆலோசனையையும் பெறலாம். மேலும் அந்த ஆலோசனையை வாழ்க்கையில் ஒரு இடத்தையும் கொடுக்கலாம். வீட்டில் ரிப்பேர் வேலையை முடிப்பது அல்லது நண்பர்கள் ஒன்று கூடுவதால் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் காதல் வாழ்வில் இன்று மிக அருமையான நாள். ஒவ்வொரு பணியையும் அவ்வப்போது முடிப்பது சரி. நீங்கள் இதைச் செய்தால் உங்களுக்கான நேரம் ஒதுக்கலாம். ஒவ்வொரு பணியையும் நாளை நீங்கள் ஒத்திவைத்தால் உங்களுக்காக ஒருபோதும் நேரம் ஒதுக்க முடியாது. திருமண வாழ்வில் பல ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு இன்று நீங்கள் என்றுமே நினைத்து மகிழும்படியான பொன்னான நாளாக அமையப்போகிறது.
எந்தவொரு வேலை செய்ய தொடங்கினாலும் இதன் விளைவு உங்கள் மீது எவ்வாறு இருக்கும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி பலன். சக்தியை மீண்டும் பெற முழு ஓய்வெடுங்கள். உங்களுக்கு எங்களுடைய அறிவுறுத்தல் என்னவென்றால் மது, பீடி போன்ற பொருட்களில் பணம் செலவழிக்காதீர்கள். இவ்வாறு செய்வதால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதனுடவே உங்கள் பொருளாதார நிலை பாதிக்கப்படும். வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்கும். மனம் கவர்ந்தவருடன் இன்று டீசெண்டாக இருங்கள். சரியான நேரத்தில் வேலையை அமைத்துக் கொள்வதும் சீக்கிரம் வீட்டிற்கு செல்வதும் இன்று உங்களுக்கு நல்லது. இது உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். மேலும் நீங்கள் புத்துணர்ச்சியையும் பெறுவீர்கள். அதிக செலவு உங்கள் இருவருக்கும் இடையில் சண்டையை ஏற்படுத்தலாம். மக்கள் மத்தியில் தங்கி அனைவரையும் எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே நீங்களும் அனைவரின் பார்வையில் ஒரு நல்ல குணத்தை உருவாக்க முடிகிறது. தனுசு ராசி பலன். வெற்றி கொண்டாட்டங்கள் அளவு கடந்த ஆனந்தத்தை தரும். இந்த மகிழ்ச்சியை நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். அவசியமான பொருட்களை சௌகரியமாக வாங்கும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்கச் செய்யும். இன்று உங்கள் கெட்ட பழக்கங்கள் உங்கள் காதலனை மோசமாக உணரக்கூடும். மேலும் அவர்கள் உங்களிடம் கோபப்படக்கூடும். நீங்கள் கேட்க எப்போதும் விரும்பியவாறு மற்றவர்கள் இன்று பாராட்டு மழை பொழிவார்கள். இன்று உங்கள் டீன் பருவத்தில் நீங்கள் இருவரும் செய்த சுவாரஸ்யமான குறும்புகளை பற்றி பேசி மகிழ்வீர்கள். உங்கள் படைப்புக்கு புதிய பரிமாணத்தை வழங்க நல்ல நாள். சில யோசனைகள் வரக்கூடும். அவை மிகவும் வலுவானவை, ஆக்கப்பூர்வமானவை. மகர ராசி பலன். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல்நலம் நன்றாக இருக்கும். உங்கள் பணத்தை நீங்கள் யோசிக்காமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இல்லையெனில் வரும் காலங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சினை இருக்கலாம். புதிய முதலீடுகள் என்று வந்தால் சுதந்திரமாக இருந்து நீங்களே முடிவெடுங்கள். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று மிக அழகாக பூத்து குலுங்கும். இந்த ராசியின் மாணவர்கள் மொபைலில் நாள் முழுவதும் வீணாக்கக்கூடும். இந்த உலகமே இன்று முடிவதாயிருந்தாலும் உங்கள் துணையின் அன்பான பிடியிலிருந்து உங்களை யாராலும் விலக்க முடியாது. உங்கள் குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் உணரலாம். எனவே இன்று அவர்களிடமிருந்து உங்களை விலக்கிக் கொள்ளலாம். கும்ப ராசி பலன். எடையில் ஒரு கண் இருக்கட்டும். அதிகம் சாப்பிடாதீர்கள். நீங்கள் கடன் வாங்கப் போகிறீர்கள் மற்றும் நீண்ட காலமாக இந்த வேலையில் ஈடுபட்டிருந்தால் இன்று நீங்கள் கடன் பெறலாம்.
புதுமனை புகுவிழாவுக்கு உகந்த நாள். காதலருடன் வெளியில் செல்லும் போது ஒரிஜினல் தோற்றம் மற்றும் நடத்தையுடன் இருங்கள். சாதகமான கிரகங்கள் உங்களுக்கு இன்றைய நாளை ஆனந்தமயமாக உணரச் செய்யும் காரணங்களாக இருக்கும். சண்டையும் செக்ஸும் மட்டுமே திருமண வாழ்க்கை என சிலர் நினைக்கலாம். ஆனால் இன்று அனைத்துமே உங்களை பொறுத்தமட்டில் இனிமைதான். இன்று நீங்கள் குழந்தைகளுடன் குழந்தை போலவே நடந்து கொள்வீர்கள். இதனால் குழந்தைகள் நாள் முழுவதும் உங்களுடனே இருப்பார்கள். மீனம் ராசி பலன். ஆர்வம் தரும் எதையாவது படிப்பதன் மூலம் மனதிற்கு பயிற்சி கொடுங்கள். நீங்கள் பயணம் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் விலை உயர்ந்த பொருட்களை தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் அந்த பொருட்கள் திருட்டு போக வாய்ப்புள்ளது. பக்கத்து வீட்டாருடன் வாய்த்தகராறு உங்கள் மனநிலையை பாதிக்கும். ஆனால் நிதானத்தை இழந்துவிடாதீர்கள். ஏனெனில் அது நிலைமை மேலும் மோசமாக்கும். நீங்கள் ஒத்துழைக்காவிட்டால் உங்களுடன் யாருமே தகராறு செய்ய முடியாது. நல்லுறவு பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். ஆனந்தத்தை தருவதாலும் முந்தைய தவறுகளை மன்னிப்பதாலும் உங்கள் வாழ்வை அர்த்தம் உள்ளதாக ஆக்குவீர்கள். நீங்கள் வெளியே சென்று பெரிய இடங்களில் இருப்பவர்களுக்கு சமமாக செயல்பட வேண்டும். இன்று உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். உங்கள் வீட்டின் உறுப்பினர்களில் ஒருவர் இன்று காதல் தொடர்பான விஷயங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடும். நீங்கள் அவர்களுக்கு நன்மைகளை அறிவுறுத்த வேண்டும்.